படுக்கையெல்லாம் நீங்க வேதம் சொல்லுகிறத பாருங்க. ஒன்னு ராஜாக்கள் மூன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனம். சில சமயம் விசுவாசிகள் பிள்ளைகளை அனுப்பி வைப்பாங்க. இந்த இடத்துல என்ன சொல்லுது பாருங்க. அப்பொழுது உன் அடியாள் நித்திரை பண்ணுகையில் இவள் நடுஜாமத்தில் எழுந்து என் பக்கத்தில் கிடக்கிற என் பிள்ளையை எடுத்து தன் மார்பிலை கிடத்தி கொண்டு செத்த பிள்ளை தன் பிள்ளை எடுத்து செத்த பிள்ளை தன் பிள்ளையை எடுத்து என் மார்பிலை கிடத்தி விட்டாள். வேசிகளுக்குள்ளே வழக்கு ராஜ சமூகத்துக்கு வருகிறது. தேவ சமூகம் ராஜ சமூகம் எல்லாம் ஒண்ணுதான் வருகிறது. அபிஷேகம் பண்ணப்பட்ட ராஜாவுக்கு முன்பு வருகிறது. இவ என்ன செய்கிறா? தம் பிள்ளை இறந்து போனது கூட துக்கம் பாராட்டவில்லை. அவளுடைய படுக்கை, அவளுடைய சரீரத்தின் பலன் அவளுடைய பிள்ளை வளர்க்கும் என்று பார்த்தா, அந்த பிள்ளையை வளர்த்து பலிகி பெருக செய்ய என்று பார்த்தா அந்த பிள்ளையை அழித்து போட்டு விடுகிறது. பெற்றோருடைய பராக்கிரமம், பெற்றோருடைய பலன், பெற்றோருடைய பூமிக்குரிய பலன், ஆவிக்குரிய பலன் எல்லாம் சேர்ந்து என்ன செய்யணும்? பிள்ளையை மேல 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 பலிகி பெருகும்படியான பாதைக்குள்ளே நடத்தப்பட வேண்டும். செய்கிற தொழில் வேசித்தானோ, அதனாலே அந்த இடத்துல தெரியவில்லை. சரீரம் நித்திரையிலும் அது இன்னொரு உயிரை காக்கிறதா இருக்க வேண்டும். தேவன் கொடுக்கிற நித்திரை அப்படித்தான். ஆதாமுக்கு கர்த்தர் ஐந்து நித்திரை உண்டாக்கினார். நித்திரை என்பது இல்லாது இல்லை, இரு இருக்கக்கூடாது என்பதல்ல. தமக்கு பிரியமானவனுக்கு கர்த்தர் நித்திரை வழங்குகிறார். ஆனால் தேவன் தருகிற நித்திரை என்ன? ஒரு ஜீவனை உருவாக்குகிறது. இந்த இடத்துல அந்த படுக்கை ஆசீர்வதிக்கப்படுகிறது. இந்த இடத்துல பெற்றெடுத்த பிள்ளை மாண்டு போய் விடுகிறது. சிலருடைய படுக்கை பிள்ளைகளுடைய வாழ்க்கையை சூறையாடிவிடும். அதே சமயத்தில் வேசித்தனம் செய்கிறான் என்று அறிந்து அந்த பிள்ளைகளை அவர்கள் வீட்டிலே போய் அனுப்பி விடுமுறை நாட்களில் உறவின் முறையிலே இருந்தாலும் சரி, நேர வேசித்தனம் செய்யல. இந்த வசனங்களின் படியெல்லாம் அவங்க வேசியா வேசித்தனம் வசனம் சொல்லுகிறபடி பார்த்தா அது வேசித்தனம் தான். நீங்கள் கூகுள் அடிச்சு பாருங்க, எல்லா வசனமும் வரும். அவன் என்ன செய்கிறா? உன் பிள்ளையை தன் பிள்ளை போல் நினைக்கவில்லை, உன் பிள்ளை தன் பிள்ளை போல் உரிமை பாராட்டுகிறா. வேசியினுடைய காரியம். அவ பிள்ளை என்ன ஆயிற்று? அது செத்து போய்விட்டது. அதற்காக அழவும் இல்லை, அதற்காக துக்கம் கொண்டாடவும் இல்லை. ஆனால் மற்றவர்கள் பிள்ளைகளை அபகரிக்க நினைக்கிறாங்க. மனுஷரை திருடுகிறவர்கள் கடைசி நாட்டில் இருக்கிறாங்க. இந்த விழிப்புணர்வு அற்றதாய் சபை காணப்படுகிற பொழுதுதான் சபை என்ன செய்கிறது? ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டு சபைக்குள்ளே வந்து அதன் பிறகு அங்காளி பங்காளி மாமா மச்சம் சொந்தம் பந்தம் என்று சொல்லி தேவனுடைய வாசனையற்ற ஜனங்க, தேவ பயமற்று வாழ்கிற ஜனங்க, குடிகாரனா இருக்கலாம், வேசிக்கலனா இருக்கலாம், தேவனுக்கு பயப்படாத ஒரு ஜீவன் செய்கிற இடத்துல பிள்ளைகளை அனுப்பி விடுமுறை கழிக்க அனுப்புவாங்க. இங்க தம்பதிகள் புது தம்பதிகள் போல வாழ ஆரம்பிப்பார்களா? எதற்கு அப்படி செய்கிறார்கள் என்று தெரியாது. அது திரும்பி வருகையில் நீதிக்கு செத்ததாய் காணப்படும். அது கொண்டு போய் உன்னை அரசு அது கொண்டு